இந்திய கிரிக்கெட் அணி தற்போது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான கிரிக்கெட் தொடரில் விளையாடி வருகிறது. டெஸ்ட் போட்டிகள், ஒருநாள் போட்டிகள், T20 போட்டிகள் என மூன்று விதமான ஃபார்மட்டிலும் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக இந்திய அணி விளையாடி வருகிறது. ஏற்கனவே சமீபத்தில்தான் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரை வெற்றிகரமாக முடித்திருந்தது இந்திய அணி. T20 தொடரை கைப்பற்றி செம்மையான ஃபார்மில் இப்போது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக களமிறங்கி இருக்கிறது இந்தியா. அதிலும் இந்த இரு அணிகளுக்கு எதிராக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு T20 போட்டியில் இரு நாட்டு ரசிகர்களும் எதிர்பார்க்காத பயங்கர அதிர்ச்சி சம்பவம் ஒன்று அரங்கேறியிருந்தது. ஆமாங்க, அது என்ன சம்பவம் என்பதை பார்ப்பதற்கு முன்பு நம்ம சிஎஸ்கே ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி செய்தியும் இனிப்பு செய்தியும் காத்திருக்கிறது. அதை பற்றி விவரமாக பார்த்து விடுவோம். அதாவது தற்போது IPL அணிகளில் விண்டோ ட்ரேட் மூலமாக ஒவ்வொரு அணியும் தங்கள் அணியிலிருந்து சில வீரர்களை வேறு ஒரு அணிக்கு கொடுத்துவிட்டு அந்த அணியிலிருந்து தங்களது அணிக்கு சில வீரர்களை அழைத்து கொள்ளலாம். இந்த ஒரு ஃபார்முலா என்பது வழக்கமாக நடைபெற்று வருகிறது. ஆகவே அடுத்த வருடத்திற்கான IPL தொடரை முன்னிட்டு இப்போது இந்த விண்டோ ட்ரேட் ஆப்ஷன் நடந்து வருகிறது. இந்த ஆப்ஷன் என்பது ஏலம் நடத்துவது போல அனைவருக்கும் தெரிந்தது போல நடத்தப்படாது. இந்த விண்டோ ட்ரேட் ஆப்ஷன் அணிகளுக்கு உள்ளாகவே பர்சனலாக நடந்து முடிந்துவிடும். அதன் பிறகு எந்தெந்த அணிகள் எந்தெந்த வீரர்களை கொடுத்துவிட்டு எந்தெந்த வீரர்களை வாங்கியிருக்கிறது என்ற தகவல் வந்த பிறகுதான் ரசிகர்களுக்கே அறிவிக்கப்படும். அந்த வரிசையில் தற்போது நம்ம சிஎஸ்கே ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் ஒன்றும் காத்திருக்கிறது. ஏனென்றால் இப்போது சிஎஸ்கே அணியில் நீண்டகால நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கும் நம்முடைய ரவீந்திர ஜடேஜா ராஜஸ்தான் அணிக்கு செல்ல இருக்கிறார். செல்ல இருக்கிறார் என்று சொல்வதை விட சென்று விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆமாங்க, அதிகாரப்பூர்வமாகவே தற்போது தகவல்கள் வெளியாகிவிட்டது. நம்முடைய ரவீந்திர ஜடேஜா ராஜஸ்தான் அணிக்காக விண்டோ ட்ரேட் மூலமாக சென்று விட்டார். அதற்கான கையெழுத்துகளும் அதிகாரப்பூர்வமாக நடைபெற்றுவிட்டது. இத்தனை வருடங்களாக சிஎஸ்கே அணியின் முழு நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்த இவர் எதற்காக ராஜஸ்தான் அணிக்கு திடீரென செல்கிறார் என்பதற்கு முக்கிய காரணங்களும் கூறப்படுகிறது. அந்த காரணங்கள் படி பார்த்தால் இவர் இன்னும் ஓரிரு வருடங்கள் மட்டுமே IPLஇல் விளையாட முடியும். ஆகவே அந்த தருணங்களில் முழு பொறுப்பையும் ஏற்று விளையாடுவதற்கு எண்ணியிருக்கிறார். அதனாலேயே ராஜஸ்தான் அணிக்கு நான் வரவேண்டும் என்றால் ராஜஸ்தான் அணியின் கேப்டனாக மட்டுமே விளையாடுவேன் என்று உறுதிமொழி வாங்கிவிட்டுதான் ராஜஸ்தான் அணிக்கு சென்று இருக்கிறாராம் ரவீந்திர ஜடேஜா. அதே சமயம் ராஜஸ்தான் அணியிலிருந்து நம்முடைய சஞ்சு சாம்சன் இப்போது சிஎஸ்கே அணிக்கு வர இருக்கிறார். ரவீந்திர ஜடேஜாவுக்கு பதிலாக சஞ்சு சாம்சனை சிஎஸ்கே அணிக்கு கொடுப்பதற்கு ராஜஸ்தான் அணியும் ஒப்புக்கொண்டுள்ளது. ஆகவே என்னதான் இந்த இடத்தில் ஜடேஜா போன்ற முக்கியமான வீரர் சிஎஸ்கே அணியிலிருந்து விலக இருந்தாலும் சஞ்சு சாம்சன் போன்ற மற்றொரு அனுபவம் வாய்ந்த வீரர் சிஎஸ்கே அணிக்கு வருவது என்பது சிஎஸ்கே அணிக்கு பலமாகவே பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் ஜடேஜாவை பொறுத்தவரையில் இவர் ஐபிஎல்லை தொடங்கியது ராஜஸ்தான் அணியிலிருந்துதான். ஐபிஎல் தொடங்கிய காலகட்டத்தில் முதல் 2 வருடங்களில் ராஜஸ்தான் அணிக்காக விளையாடிய ஜடேஜா இப்போது ஐபிஎல்லின் இறுதிக்கட்டத்திலும் ராஜஸ்தான் அணியில் இருப்பதற்கு விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார். இதனாலேயே சிஎஸ்கே நிர்வாகமும் ரவீந்திர ஜடேஜாவின் முடிவை ஏற்றுக்கொண்டுள்ளதாம். ஆகவே தற்போது வந்த அதிகாரப்பூர்வ தகவலின்படி ரவீந்திர ஜடேஜா ராஜஸ்தான் அணிக்கும் சஞ்சு சாம்சன் சிஎஸ்கே அணிக்கும் வருவது உறுதியாகிவிட்டது. இந்த விஷயத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. சரி, இப்போ நம்ம இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு எதிரான அந்த T20 மேட்சில் நடந்த அதிர்ச்சி சம்பவம் பற்றி பார்த்தோமானால், இந்த இரு அணிகளுக்கு எதிரான T20 போட்டி நேற்றைய தினம் நடைபெற்றது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கியது சவுத் ஆப்பிரிக்கா அணி. அப்படியாக களமிறங்கிய சவுத் ஆப்பிரிக்கா அணியில் ஆரம்பம் முதலே சவுத் ஆப்பிரிக்கா பேட்ஸ்மேன்கள் சூப்பராகவே பேட்டிங் செய்தனர். என்னதான் இந்த போட்டி இந்தியாவில் வைத்து நடைபெற்றாலும் கூட சவுத் ஆப்பிரிக்கா பேட்ஸ்மேன்கள் நிதானமாகவும் நேர்த்தியாகவும் அதிரடியாகவும் விளையாடி ரன்களை குவிக்கத் தொடங்கினார்கள். டி காக், பிரிட்டோரியஸ், ஹென்ரிக்ஸ் போன்றவர்களின் சிறப்பான அதிரடி ஆட்டத்தால் 20 ஓவர்கள் முடிவில் சவுத் ஆப்பிரிக்கா அணி 198 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. இந்த இலக்கு என்பது மிகப்பெரிய இலக்குதான். ஆனாலும் கூட இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் இந்திய அணியும் ஆரம்பம் முதலே சிறப்பாகத்தான் விளையாடியது. அதற்கு மிக முக்கிய காரணம் சமீப காலமாகவே இந்திய அணியின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்து வரும் நம்ம அபிஷேக் சர்மா தாங்க. ஏனென்றால் இந்த போட்டியில் இவர் ஓப்பனிங்கிலேயே வெறும் 28 பந்தில் அதிவேகமாக அரை சதம் எடுத்து சரியாக 53 ரன்கள் எடுத்தபோது இவரது விக்கெட்டை இழக்க, ஆனாலும் கூட இவர் அடித்தளமாக அமைத்து கொடுத்த இந்த அதிரடி ரன்கள் என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய அளவில் உதவியது. ஏனென்றால் அபிஷேக் சர்மாவுக்கு அடுத்தபடியாக சுப்மன் கில், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, அக்சர் பட்டேல் என அடுத்தடுத்து இவர்களின் விக்கெட்டுகளை இழக்க, இதனால் இந்திய அணி கடுமையாக திணறியது. இந்த நேரத்தில் அபிஷேக் சர்மாவின் அதிரடியான 53 ரன்கள் மட்டும் இல்லை என்றால் இந்திய அணி அதல பாதாளத்தில்தான் இருந்திருக்கும். அதே சமயம் கடைசியாக களமிறங்கிய சிவம் தூபே மற்றும் நம்முடைய தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தரும் சேர்ந்து சூப்பரான பார்ட்னர்ஷிப்பை அமைத்து கொடுக்க, அதன் பிறகு இந்திய அணி ஓரளவுக்கு மீண்டு வந்தது. ஆனாலும் கூட ஒரு கட்டத்தில் சரியாக கடைசி ஓவரில் கடைசி 4 பந்தில் 28 ரன்கள் தேவை என்ற வெற்றி பெறவே முடியாத சூழல் இந்திய அணிக்கு உருவானது.
ஆனால் அந்த கடைசி ஓவரை வீசிக்கொண்டிருந்த சவுத் ஆப்பிரிக்கா பவுலர் அந்த ஓவரில் சொல்லி வைத்தது போல 2 நோபால்களை வீசியிருந்தார். இந்த நோபால்கள் தான் இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஏனென்றால் இந்த கடைசி ஓவரை வீசிய சவுத் ஆப்பிரிக்கா பவுலர் வில்லியம்ஸ் என்பவர் அந்த கடைசி ஓவரின் முதல் 2 பந்துகளை நல்ல விதமாக வீசிவிட்டு அடுத்த 4 பந்துகளை நோபால் போடாமல் வீசியிருந்தாலே எளிதாக சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றிருக்கும். ஆனால் அந்த கடைசி 4 பந்தில் 2 நோபால்களை இவர் வீச, இதனால் அந்த 2 நோபால்களிலும் சரியாக 2 பவுண்டரிகளை இந்திய அணி விளாச, இதன் காரணமாக நோபால்களுக்கும் சேர்த்து 2 ரன்கள் எக்ஸ்ட்ராவாக கிடைத்ததால் மொத்தமாக 10 ரன்கள் எளிதாகவே கிடைத்துவிட்டது. இதுபோக இந்திய அணி அந்த கடைசி 4 பந்துகளில் வெறும் 14 ரன்கள் எடுத்தாலே வெற்றி பெற்றுவிடும் என்ற எளிதான சூழலும் உருவானது. அந்த சமயத்தில் 2 சிக்ஸர் மற்றும் 1 பவுண்டரி அடித்து அந்த போட்டியில் இந்திய அணிக்கு சூப்பரான வெற்றியை பெற்றுக் கொடுத்தார் நம்ம சிவம் தூபே. அதாவது வெற்றி பெறவே முடியாது என்று நினைத்து முடிந்து போன ஒரு போட்டியில் இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தார் சிவம் தூபே. அந்த அளவுக்கு இந்த போட்டியின் கடைசி ஓவரில் இப்படிப்பட்ட மேஜிக்கும் நிகழ்ந்தது. அது மட்டுமில்லாமல் இந்த கடைசி ஓவரில் 4 பந்தில் 28 ரன்கள் என்ற சூழல் இருந்தபோது ஏற்கனவே சவுத் ஆப்பிரிக்கா ரசிகர்களும் சவுத் ஆப்பிரிக்கா அணி வீரர்களும் வெற்றியை கொண்டாடத் தொடங்கினார்கள். ஆனால் அப்போது சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு தெரியாது நாம் அவசரப்பட்டு கொண்டாடி வருகிறோம் என்று. ஆக ஒரு போட்டியில் வெற்றி பெற்ற சவுத் ஆப்பிரிக்கா அணியை அதே போட்டியில் தோல்வியடைய வைத்த ஒரே மேட்ச் என்றால் அது இந்த மேட்ச் தாங்க. மேலும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான 5 T20 போட்டிகள் கொண்ட தொடருக்கு தயாராகும் வகையில் நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில்தான் இந்திய அணி இப்படி ஒரு அதிசய வெற்றியை பெற்றிருந்தது. ஆகவே வார்ம் அப் மேட்சிலேயே இந்தளவுக்கு திணறும் சவுத் ஆப்பிரிக்கா அணி கண்டிப்பாக அதிகாரப்பூர்வ T20 போட்டிகளிலும் இந்திய அணியிடம் தொடர் தோல்விகளை அடைவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது.